அதாவது எந்த கோயில்னே தெரியாம கோயிலுக்கு மேல ஏறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கன்ஃபார்மா எந்த கோயில்னு தெரியல. உங்களுக்கு தெரியுமா? தரமான வியூஸ் பாருங்க. பாதி தூரம் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். குரங்கு கூட பேசு. அதான் ஏறுங்க போவோம். போரூர்ல இருந்து பெருங்குளத்தூர் வந்துட்டோம். என் ஃப்ரெண்டு இன்னொரு முக்கால் மணி நேரத்துல வந்துடுறேன். நாங்களும் ரீச் ஆகிறதுக்கு முக்கால் மணி நேரம் இருக்கு. கரெக்டா போய் ஜாயின் ஆகிடுது கரெக்டாக இருக்கும். செங்கல்பட்டு டோல்ல மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கான். அங்கே போயிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வந்து ரொம்பவே வந்து லோவாயிருச்சு, சுத்தமாக இல்லை. நாங்களும் ரெண்டு மூணு இடத்துல வரிசையாக வந்து பார்த்துட்டே வந்துட்டோம். பிங்காகவே இருந்துச்சு ரெண்டுமே. இதில் பொத்தேரி, வண்டலூர் எங்கேயுமே வந்து சிஎன்ஜி இல்லை இன்னைக்கு. அதாவது இப்போ நான் ஒவ்வொரு இடமும் பார்த்துட்டு வந்துட்டேன். லாஸ்ட்டாக வந்து மகேந்திரா சிட்டி உள்ளே வந்திருக்கோம். அது உள்ள ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, சிஎன்ஜி கேஸு. அங்கே போய் ஃபுல் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். நல்ல வேலை இங்கே இருக்குது, கூட்டம் இல்லை, சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்பிடலாம். சிஎன்ஜி தாங்க இல்லை, சிஎன்ஜி எங்கேயுமே கிடைக்கல. மகேந்திரா சிட்டி தான் போகணும்னு நினைக்கிறேன். வரிசையாக நானும் ஒவ்வொரு பல்காக பார்த்துக்கிட்டு தான் வர்றேன். ஆனால் எங்கேயுமே சிஎன்ஜி இல்லை. ஒவ்வொரு டைம் அப்படி தான் நாங்களாம் வண்டி ஓட்டுறப்ப சில டைம் சிஎன்ஜியே கிடைக்காது. அதாவது பகலில் ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டு வண்டி ஓட்டுவோம் அப்படின்ட்டு நான் பிளான் பண்ணிட்டு பகலில் தூங்கிட்டு நைட்டு வண்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருப்போம். சிஎன்ஜி போடலான்னு சொல்லிட்டு போனோம்னா நிற்கும் போது கியூ வரிசையாக கிட்டத்தட்ட நைட்டு ஓட்டலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டோம்னா ஒரு ரெண்டு மணி இல்லை ஒரு மணிக்கு நம்ம போடுறதுக்காண்டி போகிறோம் அப்படின்னோம்னா ஒரு அஞ்சு மணி நேரம் நாலு மணி நேரம் நிற்கிற மாதிரி ஆயிரும். ஒரு சில டைம்லாம் நைட்டு ஓட்டவும் முடியாது. அன்னைக்கு ஃபுல் டைம் அந்த ஃபுல் டே வேஸ்ட்டாக போயிடும். அப்படியே தூங்குற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் கஷ்டம் ஒரு சில டைம். ஆனால் இப்போ மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் சிஎன்ஜி பங்க் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்ச மகேந்திரா சிட்டியில் கன்ஃபார்மாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் அவரு வந்துட்டாரு. ஒன்றரை மணி நேரம் உட்கார வச்சுட்டியான். மூஞ்சா பாரு, குரங்கு மூஞ்சி மாதிரி. அங்கிட்டு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. நீ என்ன பண்ற? எனக்கு எங்கயா வேணாம் சொல்லுமா சொல்லுவனே. அவ்வளவுதாங்க, கிளம்பியாச்சு. ஸ்ட்ரெயிட்டா கோயிலுக்கு தான். எந்த கோயில்னு முடிவு பண்ணியாச்சு. திருக்கழுங்குன்றம் முருகன் கோயில். அங்க போனா கல்யாணம் நடக்குமா? மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு உங்களுக்கு அவர் மூஞ்சா காமிடா, வீட்டுல பாக்கட்டும். அடி டபுள் டபுள் கொடுத்தாத்தே சரிப்பட்டு வரும். ஸ்விம்மிங் பூல் இருக்கு, வாங்குறியாண்ணே? ஸ்விம்மிங் பூல் விளாடுறியா? வாங்கிட்டு போமா. இந்த தொங்குது ஒரு பெருசா. ஓ, இப்பதான் பிள்ளை இருக்குன்னு தெரியுதா? பொண்ணு கேட்டீங்க, கல்யாணம். இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல போயிடலாம். அதாவது இப்போ நம்ம கோயிலுக்கு போறது வந்து பாத்தீங்கன்னா பத்து பத்து சம்திங் பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கு. அதுக்கு முன்னாடியே ஒரு இந்த ட்ரிப்பேடை வந்து ஓப்பன் பண்ணிடலாம்னு இருக்கேன். செல்ஃபி ஸ்டிக் மாதிரி தான் இது ஒரு ப்ராடக்ட், இது ஒன்று. இன்னைக்கு நம்ம இதை ஓப்பன் பண்ணுவோம். இது இருக்கட்டும், நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். இது ஓப்பன் பண்ணலாம்.
சின்னதாக ஒரு கேபிள் மாதிரி கொடுத்துருக்காங்க சார்ஜ் போடுறதுக்கு. பரவாயில்ல, லைட்டு தான் வந்திருக்குங்க. இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியல. இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் போல. ஃபுல்லாக தெரியுதுல்லடா. இதுக்கு வந்து தனியாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இங்கே தனியாக கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை அப்படி ஓப்பன் பண்ணி நம்ம ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி இது பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நான் ஃபுல்லாக வந்து இப்போ நான் இன்னும் செக் பண்ணல, இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல்லாக வந்து நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பார்ப்போம், ஃபோன் எடு. இதுக்கு வந்து நம்ம மொபைல் வைக்கிறது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை அப்படி இழுத்து விட்டு அடுத்து என்ன ஒன்றும் தெரியலையே. ஆ, மாட்டிக்கிச்சு. நம்ம எந்த ஆங்கிள் வேணுமோ லாக் பண்ணியாச்சு. லாக் பண்ணிட்டு வருது பாருங்க, எவ்வளோ தூரத்துக்கு வருதுன்ட்டு. அவ்வளோதான் நினைக்கிறேன், இந்த அளவு தான் நினைக்கிறேன். ஃபோன் வந்து என்ன ஆட்டினாலும் எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏய் இருடா, வேர்க்குதுடா, இருடா. அவ்வளோதாங்க. ஃபுல்லாக பார்த்துக்க. நானும் எந்த அளவுக்கு நல்லா ஆட்டியும் பார்த்துட்டேன், விழுகல, நல்லா தான் கிரிப்பாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இது எப்படி ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, அது இன்னும் செக் பண்ணல, செக் பண்ணிக்கிறேன். அப்படியா பா பண்ணுறா. பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க, பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா ஆன் ஆயிடுது. நம்ம ப்ளூடூத்தில் வந்து மொபைல்லையும் வந்து ஆன் பண்ணி கனெக்ட் கனெக்ஷன் பண்ணியாச்சு, இதை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து செல்ஃபி எடுக்கிறேன். இப்போ அந்த ஸ்டிக்கில் தான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். பட்டன் அமுக்கணும், வீடியோ வந்து ஷூட் ஆகுது. ஆனால் மேலே வந்து மேலே அந்த சின்னதாக ஒரு லைட் கொடுத்துருப்பாங்க ஒயிட் கலரில், இங்கே இதை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த இது வந்து எது கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அது லைட்டாக என்னன்னு டீட்டெயில் தெரில. நான் அவசரத்தில் இன்ஸ்டால ஆர்டர் பண்ணேன். இதோட ப்ராடக்ட் பற்றி லிங்க் வந்து நான் வீடியோ கீழே அது என்ன இது டீட்டெயில்ன்ட்டு வீடியோ கீழே வந்து லிங்க் கொடுக்குறேன், இது எப்படி இருக்குன்ட்டு. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த லைட்டு மட்டும் தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அதை மட்டும் செக் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம கோயிலுக்கு போக டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாம். செல்ஃபி ஸ்டிக் அதை ரிவ்யூ பண்ணலாம்னு அது வந்தது முடிஞ்சுச்சு. அடுத்தது வந்து நம்ம போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப இந்த வண்டிக்கு சில சாமான் வாங்கி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே டோட்டலாக செட் பண்ணிடலாம். அதுவும் நான் காமிக்கிறேன் பாருங்க. பட்டன் இருக்குல்லடா, பட்டன் நம்ம கூட எங்கடா பட்டனு? அதாவது வீடியோ எடுக்கிறப்ப பட்டன் அமைக்கிக்குவாங்க, கட் பண்றதுக்கு பாஸ் ஆக மாட்டேது, கட்டாயி போகுது. அது பாட்டுக்கு எங்களுக்கு கட்டாயி போச்சு. கோபுரம் தெரிஞ்சுச்சு இவ்வளவு நேரம், மறைஞ்சிருச்சு போ.
ஆனா உண்மையிலேயே இது என்ன கோயில்னா டீட்டெயில் எங்களுக்கே தெரியாது. சும்மா எங்களுக்கு இது பக்கமா இருந்ததுனால இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போலான்ட்டு வர்றோம். இந்தா இருக்குடா கோயில், இந்தா இருக்கு வர்றோம், இங்கிட்டு தெரியுது போடுறா. கோயிலே தெரியாம கோயிலுக்கு வந்துட்டோம். வழி தெரியல, கோயில் மூடி இருக்கு. நாலரை மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். மூணு மணி ஆகுது, இன்னொரு ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணலாம். அதாவது இது வரைக்கும் இது என்ன கோயில்னு எங்களுக்கே தெரியாது. அதாவது திருக்கழுங்குன்றமும் ஏதோ ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னதுனால இந்த கோயிலுக்கு வந்தோம். இந்த கோயிலோட இதை பத்தி நம்ம யூடியூப்ல பார்க்கலாம். நானே யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கணும், வேற வழி இல்லை. இது ஏன்னா சின்ன பிள்ளை பாக்குறது பார்த்துருக்கு. என்னடா அது
Naruto Uzumaki.
பாக்குற வயசு. இந்த கோயில் தானே அந்த கோயில். திருக்கழுங்குன்றம்னா மலை மேல இருக்கிற மாதிரி ஒரு கோயில் தான் இருக்குது. ஆமாடா, அந்த இருக்கு வரான் மலை. இது கூட தெரியாம எல்லாம் சின்ன கோயிலா இருக்குன்னு நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். மலை மலைன்னாங்களே. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி போட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் நல்லதுதான் கோயிலுக்கு போனோம். சரி போகலாம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலே இது வரைக்கும் இந்த கோயிலுக்குலாம் வந்தது இல்லை. நாங்கள் ஒருத்தர் சொன்னதுனால தான் வந்தோம். சும்மா டீ சாப்பிட போமானே. என்னென்ன சொன்னீங்க? பியர் பியர் மட்டும் போதுமா இல்லை வேற வேற எது? இது என்ன பண்ணா பிரதர்? உண்மையிலே போண்டா வந்து மூணு போண்டா சின்ன சின்னதா டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோ டீ வந்துருச்சு. குடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு சாமி கும்பிட போகலாம். இது இது இது
அது சுண்டல் நவதானிய சுண்டல்.
சுண்டலா? சரி thanks, நான் வரேங்கண்ணா. எண்பது. இது எவ்வளவு? பத்து ரூபா. ரெண்டு கொடுத்துருங்க. அடே அப்படியே அந்த டோரை நீ திறந்து விட்றா. கொஞ்சம் மலையை தெரியுதான் பார்ப்போம். அங்கே ஒன்று வித்தியாசமா இலையில போட்டு கட்டி வச்சிருந்தாங்க. நான் கூட அதில் ஏதோ வேற ஏதாவது வித்தியாசமா இருக்கும் பார்த்தேன். யாரோ எதுவும் வந்து சுண்டல் வச்சிருக்கேன்ட்டாங்க. அப்புறம் ஸ்வீட் எடுத்தோம் பார்த்தீங்களா, ஏதோ பொரி அரிசியில பண்ணதுன்னாங்க. இதான் வணக்கம் அவருக்கு
இல்ல நான்
நல்லாத்தான் இருக்கு. அந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோயிலுக்கு ஆப்போசிட்டு கொஞ்சம் உள்ளே போனதுமே லெஃப்ட் சைடில் வரும். இப்போ வந்து இது ஒன்று வாங்கியிருக்கோம், ஆல்ரெடி வாங்கியிருந்ததா. என்னண்ணே பொண்ணு என்னண்ணே ஒன்று அண்ணே இன்னும் கொஞ்சம் ஏற்றி கட்டணும்னு நினைக்கிறேனே. என்னண்ணே இது உள்ளதை எடுக்கவே இல்லை, எடுக்காம அது மேலேயே ஒட்டி இருக்கிறேன். எப்படி ஒட்டும்?
ஏய் நீ என்ன செஞ்ச?
எதுவுமே
உனக்கு ரெண்டு சைடு கம்பு இருக்கு தெரியுமா?
அது ரைட்டு, இதை எடுத்துட்டு தானே ஒட்டணும்.
அதான் கேட்கறேன்டா, பெரிய மனுஷன்டா. நீ வார்த்தை புசுக்குன்னு கையை உள்ள விடுற.
ஆமா, பெரிய மனுஷன் இப்ப கல்யாணம் முடிக்கணும்னு சொல்றாரு. பெண் பண்ற இடம் இல்லாதனால இந்த மாதிரி இதை அப்படியே அந்த ஜாயின்ல அப்படி கட்டிடலாம். அந்த கட்டிடலாம்.
பாய் ஒன்று பின்ன உடைய பாரு.
சரி, கோவப்படாதனே கோவப்படாதனே. அதே போல ரெண்டு சைடு இதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி பண்ணிடலாம். ரெண்டு சைடும் ஒரே மாதிரி. என்ன மாதிரி பாட்டு வந்துகிட்டு இருக்கு, நீங்க என்னடா அதை ஃபோக்கஸ் பண்ணாம என்னடா நீ திடீர் திடீர்னு அண்ணன் என்னமோ பண்றாரு. ஆச்சி போட்டனே. டேய், இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கியா இல்ல?
ஆமா.
ஆனா பாருங்க, இது பாத்தீங்கன்னா நமக்கு ஆன்லைன்ல கிடைக்கும். நம்ம நான் ஏசி வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா, இந்த இது இதுல வந்து ஃபிட் பண்ணிக்கிறது. நான் உங்களுக்கு ஃபிட் பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இதோட அளவெல்லாம் கரெக்டாக அளவு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் இந்த லாஸ்ட் வச்சுட்டு இந்த அளவு எடுத்து கட் பண்ணிட்டு அதோட இந்த லாஸ்ட் வச்சு இந்த அளவு கட் பண்ணுங்க. அது மாதிரி பார்த்து கரெக்டாக வந்து கட் பண்ணி இதோட லிங்க் வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நான் இது எப்படி எதில் வாங்கினேன்ட்டு உங்களுக்கு லிங்க்கை சென்ட் பண்ணி விட்றேன். நான் ஆல்ரெடி வந்து ஓரளவு கட் பண்ணி வச்சிருந்தேன். டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சா? இப்படி போட்டு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டு பார்த்து பார்த்து கட் பண்ணிக்கிறோம் கரெக்டாக. ஆனால் அது வாட கிடக்கும். அவ்வளோதான், என்ன முடிஞ்சுங்க. என்ன நம்ம ஸ்ட்ரைட்டாக கோயிலை பார்க்க போகலாம். சரி, சாமியை பார்க்க போவோம். வாங்க மேலே போயிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேஷ்போர்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, டேஷ்போர்டு இது ஃபுல்லாக இங்கே இதுக்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் இந்த இந்த சைடு இது ஃபுல்லாகவே வந்து துடைக்கலாம். சும்மா ஸ்ப்ரே மாதிரி தான், ஆனால் உண்மையிலே நல்லா வந்து இருக்குது. நான் இதை வந்து ஃபுல்லாக துடைக்க போகிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது துடைச்சதுக்கப்புறம் பாருங்க, கொஞ்சம் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. டிஃப்ரெண்ட் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முன்னாடி இருந்ததுக்கும் நல்லா பளபளன்னு இருக்கு பார்த்தீங்களா? உண்மையிலே நல்லா இருந்துச்சு அந்த ப்ராடக்ட். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டேஷ்போர்டுக்கு அதை யூஸ் பண்ணலாம். ஏமா ஆ அச்சரைக்கு கொடுங்க.
அச்சரை பண்ணலாம், பூ அந்த மாதிரிலாம் போடலாம் உங்க விருப்பம்.
எப்படி கொண்டு வரணும், என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் அப்படியே கொடுங்க ஒரு செட்டு. அதாவது எந்த கோயில்னே தெரியாம கோயிலுக்கு மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். இன்னும் கன்ஃபார்ம் எந்த கோயில்னு தெரியல. உங்களுக்கு தெரியுமா? நீங்களும் படிக்கிறீங்களா? பெரிய மனுஷன் கூப்பிட்டு வந்தோம், அவர் எங்கே இளவட்ட பிள்ளை மனசுல நினப்பு. ஓகே ரைட் போலாம். இதை விசாரிச்சிங்களா? ரோடு பிரியுது, எந்த சைடு போவோம்? உடத்தானே. அடே சாமி மேலையா? மேலே என்ன சாமி இருக்கு? ஆ சரி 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 சரி. அதாவது ரெண்டு பாதையிலுமே போகலாமா? இந்த பாதை வந்து ஈஸியாக இருக்குன்றாங்க. என்ன உக்காண்டு என்ன பெப்பேவா? இதுக்கே சொன்னாங்கன்னா எப்படிப்பா? தரமான வியூஸ் பாருங்க. மேலே எனக்கு தெரிஞ்சு ஒரு பாதி தூரம் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கிட்ட ஒரு பாதை போகுது. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் காமிக்கிறேன் பாருங்க. ராசா என்ன மொல்ல மொல்ல தவக்க தவக்குன்னு பாதை மொதல் போங்க. சரியில்லையாப்பா.
இன்னொரு பாதி தூரம் போயிட்டு இந்த மேலே போய் வீடியோ எடுக்கணும் வேண்டிதான். அதான் கோயில் நெருங்கியாச்சு. அது வாட்டுக்கு ஓடுது ஒரு ஐயால. திருக்கலங்குன்றம் ஹில்ஸ். பாதி தூரம் வந்துட்டு, பாதி தூரம் வந்தோமா முக்கால்வாசி தூரம் வந்தோம், எவ்வளோ தூரம்னே தெரில. பாருங்க, உள்ள ஒரு கோயில் இருக்கு, சிவன் கோயில் லிங்கம் தான் இருக்கு. அது ஒரு ஃபோனு பிடிக்கிறாமாடா, மேலேயே தூக்கி வச்சுக்கூடா. ஒரு குச்சி எடுத்துட்டு வர்றேன். வாழைப்பழத்தை குடுறா, ஒரு வாழைப்பழத்தை குடுறா. போதும் நட, இன்னொன்று கேட்கும். அது விடாதுடா, நீ தூக்கி போடுறா. இந்தா இந்த பொண்ணை குச்சி எடுத்து வர்றேன். அது வர்றா, மரத்துல ஏறி வர்றா. ஏம்மா வர்றா, கும்பிட வந்து கும்பிட முடியாம போகுது. அது திங்கிறதுக்குள்ள வர்றா. ஏனே வேமா குச்சியே வரலனா நீ அசால்ட்டா சொல்லிக்கிட்டு இருக்க. வரப்போகுது, கையை வர எப்படி வச்சு விரட்டி வரப்போகுது. இவன் சின்ன குச்சியெல்லாம் பத்தாதே. அவன் பாக்குறியான் பாரு அந்த கவரைய. ஏ வர்றான் பாரா, வர்றான் பாரா, வர்றான் பாரா. புண்ணே புண்ணே புண்ணே,
சரி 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 சரி.
இதை புடினே நீ.
ஏன் வம்பு வளைக்கவங்க
குச்சி ஏறுறா நீ முத. குச்சி என் கையில எடுத்து போறா. அந்த குரங்கு விடவே இல்லை. ரெண்டு வாழைப்பழத்தை புடுங்கிட்டு விட்டுருச்சு. ரெண்டு வாழைப்பழத்தை வாங்குவோம் விட்டுருச்சு. குச்சி எடுக்க போன யாரும் இப்பயே ஒளிச்சு வச்சுட்டு வர மாதிரி இருக்கு. எதுவும் வாங்கிட்டு எதுவும் கொண்டு வந்துடாங்க, குரங்கு விடவே விடாது. குச்சி எடுத்து விரட்டினா கூட விடாது. அந்த மாதிரி தான் இருக்கு.
உடச்சு போடுவாங்க ஐயா.
பார்க்க திங்கிறத பாரு. ஓ நல்லா இல்லை, உன்னை விட மாட்டேதுடா. அது பாட்டுக்கு என் ஃபோனை ஃபோனை வந்து பிடிக்கிறாடா. எடுத்து வை, கவரை கிழிச்சு வச்சா கையில் எடுத்து வச்சுக்கோ. இருடா டேய், இருடா, உடைக்கட்டும். உடைச்சாதானே திம்ப தீர்வு. குரங்கு கூட பேசு. வாங்கண்ணே, போய் உடைச்சிருந்தேன், அப்படியே உடைச்சு கொடுத்துருந்தேன். சும்மா அப்படியே உடச்சு விடணும். டப்புனு செதக்காய கூட போட்டு பிறகிட்டு போயிடும். வண்டாய் வர முத முதன்னு வராங்க.
கோயில் ஒரு வழியாக திறந்துட்டாங்க. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கிளம்பியாச்சு. இன்னும் திறக்கல.